அருள் இருக்கிறவங்க வந்து உடம்பெல்லாம் அடிச்சு சுவாமியை சாந்தப்படுத்துறதா ஐதீகம்.
ஆ ஆ. அது அது எத்தனை கிலோங்க ஐயா இருக்கும்? அது சுமார்
நாற்பது கிலோ வெயிட்டு.
நாற்பது கிலோ வெயிட். அந்த சங்கிலி.
நாற்பது கிலோ வெயிட் வரும்.
இருக்கிறவங்க இந்த திருமணம் தடை உள்ளவங்க, திருமண தடைக்கு, கல்யாணத்துக்கு, அதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நேர்ந்துக்கிட்டு நேர்த்தி கடன் செய்யும்.
ம் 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 ம்.
அதனால
இதுதானே இந்த கோயிலோட தலை விருட்சம்? இதுதானே?
ஆமா, தலைவிருட்சம் இதான்.
ஆ
இந்த சொரிமுத்தனோட தலைவிருட்ச மரம் வந்து இலுப்ப மரம்.
இலுப்ப மரம்.
இழுப்ப மரம் ஆட்டவே முடியலைங்க.
ஆட்டெல்லாம் முடியாது. எப்படி ஆட்ட முடியும்? மரத்தோட மரமா ஒன்றிச்சு. இந்த இடத்துலதான் வந்து அகத்தியர் வந்து தியானம் பண்ண இடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. எவ்வளவு அழகா விரிச்சு வச்சிருக்கு போறா அங்கோபரா.
அரோகரா அரோகரா முருகா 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 ஞானமுண்டிதா அரோகரா
ஓ, அட்டகாசமா இருக்குங்க மயில். போடா.
அரோகரா முருகர் அவர் பிரமாதமா நிறைவேற்றாரு விஷயத்த. அதோட
ம்
அதோட ஒரு
அவன் அவன் வேண்டுதலுக்கு வந்து சிகிச்சை அளிக்கும் போது அந்த பூதத்தாரானது வாங்கிக்கிட்டு வரலாம்.
ம்
அவர்கள் வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும்.
இப்ப மணி கட்டினா முழுங்கிடும்ன்றாங்களே, இது எந்த அளவுக்கு?
ஆஹ் நீங்க பாருங்க, அதுல மூழ்கி இருக்கும் அந்த மரம் விளைய விளைய அந்த மணியை பூரா உள்வாங்கிடும்.
ஆ ஆ உள் வாங்கிடும். ஆ
ஆஹ் வேண்டுதல் வந்து சீக்கிரம் நிறைவேறும்.
ம்.
அதனால
இதுதானே இந்த கோயிலோட தலை விருட்சம்? இதுதானே?
ஆமா, தலைவிருட்சம் இதான்.
ஆ
இந்த சொரிமுத்தனோட தலைவிருட்ச மரம் வந்து இலுப்ப மரம்.
இலுப்ப மரம்.
இழுப்ப மரம்.
ஆ
இந்த மரம் எத்தனை வருஷத்து மரமா இருக்கும்?
இது வந்து இது காலம் தெரியல,
ம்
ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கு.
ஆ ஆ
நூறு ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கும்.
ஆமா,
ஆ
நான் குழந்தையா வரும்போது இதை பார்க்கும்போது இந்த மரம் இருக்கு.
நீங்க குழந்தையா இருக்கும் போதே இருந்தது இது.
ஆமா,
நீங்க தொடர் பணி உங்க குடும்பத்தாரா தொடர்ந்து பணியாற்றிட்டு வர்றீங்களா?
இல்ல இல்ல நான் வந்து இங்க துணையாளா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
நான் வந்து பதினஞ்சு ஆண்டு காலம் ஆகுது.
ம்
நான் குழ என்னை விவரம் தெரிஞ்சு நீங்க கூட்டு வரும்போது இந்த மரம் இருக்கு.
ம்
அப்பவே இந்த ம- மணி மொழிங்கி எல்லாரும் மணி கொண்டாந்து கட்டுவா.
ம்
அப்போ வந்து கூட்டங்கள் வந்து குறையா இருந்துச்சு.
ம்
இப்போ நாளடைவுல வந்து அதிகமான கூட்டங்கள் வந்துச்சு.
வேண்டுதல்லாம் நிறைவேறதுனால வர்றாங்க.
வேண்டுதல் அது தெய்வத்துடைய சக்தியினால அதிகமான ஆட்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதிகமான ஆட்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ.
சரிங்க.
அதாவது ம- தெய்வத்துக்கு வந்து மக்- மக்கள் தான்
மக்கள் தான். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
தெய்வத்துக்கு வேண்டியது மக்கள்.
ஆ
மக்கள் விருப்பத்தை வைக்கும் போது அவளுடைய பிரார்த்தனை போல் நிறைவேறுது.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ
அதனால அவ வந்து சிறப்பா அவளுக்கு என்ன என்ன செய்ய முடியுமோ தங்களால இயன்றதை அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ம்
வேண்டுதலுக்கு முன்னுக்கூட்டியும் வந்து மணி கட்டுவா, வேண்டிக்கிட்டும் செய்வா.
ம் வேண்டிக்கிட்டு செய்வாங்க. சரிங்க சரிங்க. ஆ
இந்த இது வந்து சொரிமுத்தனார், இதுதான் முதல் ஸ்தலம்.
ம்
முதல் ஸ்தலம்
சாசா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, இது வந்து ஐயப்பன்,
ம்
ஐயப்பர்.
ஐயப்பனுடைய முதல் ஸ்தலம், முதல் ஸ்தலம்.
ஐயப்பரோட முதல் ஸ்தலம். ஆ
சாசா தெரியாதவங்க தெரிஞ்சவங்க இவரை தரிசனம் பண்ண அந்த சாசா பலனை இவரே கொடுப்பார்.
ஆ
அதாவது இது வந்து தர்மசாஸ்திரம்.
தர்மசாஸ்திரம்.
தர்மசாஸ்திரா.
ஆ
தேவர்கள்லாம் பூவிட்டு வணங்குனால தமிழுக்கு ஒரு பேரு, இடுதலுக்கு பேரு சொரிதல்னு பேரு உண்டு.
ம் ம் ம்
இந்த சுத்தமான தமிழ்ல அகஸ்தியர் வந்து புகழிட்டு தன்னுடைய புகழை வந்து சொல்வார். அவருடைய புகழை வந்து அகஸ்தியர் பாடுதார்.
ம் ம்
பொன்முத்து சொரிந்த ஐயனார்னு தரிசனம் பண்ணுதார்.
ம்
அவருக்கு அந்த அகஸ்தியருக்கும் சாஸ்தா இவர் தான்.
ம்
அவர் வணங்குறதுனால மக்கள்லாம் அதிகமான கூட்டத்துக்கு வந்து இது பண்ணாங்க.
ஆ
ஈர்ப்பு,
ஈர்ப்பு சாமி மேல, சாமி ஒரு ஈர்ப்பா தான் இருக்கு.
ஈர்ப்பு, சாமி மேல ஒரு ஈர்ப்பு.
சுவாமி மேல ஒரு ஈர்ப்பு,
அதான்
அதான் சாமி பாக்குறதுக்கு ஒரு ஈர்ப்பா தான் இருக்கு.
தன்னை ஆட்கொள்பவர்,
ஆஹ் கரெக்டான வார்த்தை.
ஆ
பார்த்தவர்களை ஆட்கொள்பவர்.
ஆ
அதுக்கு என்ன சொல்லுவா தமிழ்ல சொல்லும்போது,
ம்
தன்னை ஈர்ப்பதற்கு வந்து ரட்சிதை,
ஆ
தன்னை ரட்சிக்க ரட்சிதைன்னு சொல்லலாம்.
ஆ ரட்சிதை.
ஆஹ் ஆஹ்
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மணி முழுங்கி மரம்னு இந்த மரத்தை சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மணி எல்லாம் உள்வாங்கிக்கும் அப்படின்றாங்க. அதான் ஆக்சுவலா இதோட உண்மையான ரீசன் என்னன்னா, மரம் வளர வளர அந்த மணி வந்து உள்ளார போயிடும் அப்படின்றதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா எல்லாருமே வந்து இங்க கட்டி இருக்காங்க பாருங்க.
இல்ல இது உண்மைதான் போல இருக்கு. மணி எல்லாம் உள்ளதான் போயிருக்கு.
ஆஹ் உள்ளதான் போயிட்டு இருக்கு. அது என்ன ரீசன்னா மரம் வளர வளர அது உள்ளார போயிட்டு இருக்கு. சொல்லுங்க. ஆஹ் தெரியுது தெரியுது.
இந்த இருக்கா
சந்தோஷம், இங்க வாங்க.
மேலே பாருங்க, அதுக்கு மேலே
ஆஹ் இது பாரு, எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளார போயிருக்கு பாரு.
இது பாருங்க, அந்த பாருங்க, அது பாருங்க, அந்த சின்ன பாருங்க.
ஆஹ்
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ளார முழுங்கிட்டு தான் இருக்கு. இந்த மரத்தோட பேரே வந்து மணி முழுங்கி அப்படின்னு தான் சொல்றாங்க. நிறைய மணி
ஆனா இழுப்ப மரம்ன்றது ஸ்தல விருட்சம். இது இழுப்ப மரம் தான்.
தலை விருட்சம்.
ஆனா இவங்க வந்து அதை மணி முழுங்கி மரம்னு சொல்றாங்க.
ஆணி வச்சு அடிச்சிருவாங்களா ஐயா? சிவசிவா.
இது ஆமா, நேற்று தான் இப்படி கட்டி வச்சுருவாங்க. அது வந்து உள்ள இழுத்துரும்.
ஆஹ் இதே பாரு இதே பாரு சந்தோஷ்.
உள்ள கெட்டுருக்கும் பாருங்க, பாருங்க தொங்குனது உள்ள எப்படி இழுத்துருக்குன்னு பாருங்க.
ஆஹ் ஆமா ஆமா, வளர வளர அப்படியே.
இந்த இதெல்லாம் பார்த்தா இனி கொஞ்சம் அடுத்த வருஷம் பார்த்தா அது தெரியாது, தெரியாம போயிடும்.
ஆஹ் தெரியாது. ஆஹ் கண்டிப்பா தெரியாது.
ஆட்டவே முடியலைங்க.
ஆட்டெல்லாம் முடியாது. எப்படி ஆட்ட முடியும்? மரத்தோட மரமா ஒன்றிச்சு.
இதுதான் அகஸ்தியர் தியானம் பண்ண இடம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இடத்துலதான் வந்து அகத்தியர் வந்து தியானம் பண்ண இடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. இது பாருங்க, இங்கேதான் அமர்ந்து பண்ணாருங்களா ஐயா?
சிவ சிவனை இது பண்ணி வச்சிருக்காரு அவரு.
ஆஹ்
இங்க வச்சு தவம் பண்றாரு ரோஹரா.
இந்த இடத்துல எப்படி இங்க உட்கார்ந்தா இங்க உட்கார்ந்து பண்ணிருப்பாங்களா?
அதுலயே
இது ரெடி பண்ணதுங்களா ஐயா? இப்ப இதெல்லாம் ஆஹ்
ஏது இது வந்து தளம் போட்டது பாறை இதுதான் அகஸ்தியர் பாறை. இதுல இருந்து பூஜை காலைல டெய்லி நாங்கள் வந்து சாமி பண்ணிட்டு இதுக்கும் தண்ணி விட்டு நெய்வேத்தியம் தான் கண்டிப்பாக
இதுதான். ஆஹ்
ஆஹ் இதுக்கும்
ஆஹ் இங்கேயே நெய்வேத்தியம் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக
ஆஹ் பரவாயில்லைங்கய்யா.
பெரிய விஷயமா இருக்கு.
அகத்தியர் தவம் பண்ண இடம்னு சொல்றாங்கங்க. இந்த இடம் தான், பாத்துக்கோங்க.
இப்ப யா இதுல வந்து தண்ணி நிறைய வரக்குள்ள கோயில் எல்லாம் திறந்துருக்குமா? எப்படி தண்ணி?
கோயில்லாம் திறந்துருக்கும்.
கோயில் எல்லாம் தண்ணி வராது.
இந்த பிள்ளையார் முக்கை முங்கி போகும் தண்ணி.
பிள்ளையார் முங்கி போவோம்.
இந்த பிள்ளையார் முங்கிடும்.
இந்த பிள்ளையார் மேலே வர தண்ணி வரும்.
ஆஹ் கோயில் உள்ள எல்லாம் சாமிட்டு எல்லாம் தண்ணி வராது.
ஆஹ்
இந்த இதுதான்
ஆஹ்
ஆஹ்
இதுக்கு மேலே என்ன அது ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தண்ணி ஏறவும் செய்யாது,
ஏற முடியாது.
ஏறாது.
கோயிலுக்கு ஏறாது.
ஆஹ்
பிள்ளையார் முங்குதளவு தண்ணி வரும்.
ஆஹ் ஓகே ஓகே.
இப்போ அது அது என்ன கோயில்? அது பட்டவராயன்.
அது பட்டவராயன். ஆமாம்.
ஆ, அங்க என்னங்க ஐயா ஸ்பெஷல் அங்க?
எது? அது வந்து அது கதை இப்போ சொல்லணும்னா பெருசு சொல்லலாம்.
ம், ஐயர்.
ஐ ஐயர்
ம்,
ம மனிதன் தெய்வமானது அது.
மனிதர் தெய்வமானது.
மனித தெய்வம்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
அதை பற்றி சொல்லலாம். இங்கே பூசாரி இருக்காங்க, வாங்க நான் சொல்றேன். அதை பற்றி நல்லா விளக்கம் சொல்லுவாங்க.
சரி,
சரிங்க சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட வந்து மனிதர் வந்து கடவுளானது கடவுளானதாக ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலையும் பார்ப்போம் நம்ம. ஆனால் வந்த இடம் வந்து சொரிமுத்தையனாரை தான் இப்போ தரிசனம் பண்ண வந்தோம். ஐயாவை நல்ல முறையில் தரிசனம் பண்ணியாச்சு.
தரிசனம் திரும்ப பண்ண போறோம்.
இருந்தாலும் திரும்பவும் நம்ம தரிசனம் பண்ண போறோம் தான், அது அடுத்த விஷயம். இருந்தாலும் நம்ம அந்தாண்ட என்ன இருக்கு அப்படின்றதும் இந்த வீடியோவிலே தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை டைம் அதிகமாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் செகண்ட் பார்ட் கண்டிப்பாக போடுறேன், மறக்காம பாருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா போவோம்.
ஒரு இதுவா இருக்கு ஒரு
ஆ, உள்ளார போயிடும்.
எல்லா மணியும் பார்த்தீங்களா?
உழுவ மீனா?
பாறை மீன் ஒன்றுக்காகாது.
பாறை மீன். மணிமுழுங்கி
உள்ளே போய்
ம்
உள்ளாரே போயிடுச்சு அதெல்லாம்.
எல்லாமே இருந்தா நல்லா இருக்குல்ல.
ஆ,
இருங்க.
மணிமுழுங்கி
ஆட்டவே முடியல ஒரு.
அசைக்க விட முடியல. எப்படி அசைக்க? ஒன்றும் இல்லை. இது ஆ இது இப்போதான் உள்ள போயிட்டு இருக்கு. இது உள்ளார போயிடுச்சு. மணிமுழுங்கி தலவிருட்சம். பரவாயில்ல, அட்டகாசமா இருக்கு. வா போமா, அந்தாண்ட போமா.